எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை பொரியல் இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாய் சூடு பண்ணியிருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கால் ஸ்பூன் சீரகம், ஃப்ரெஷ் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு காரத்துக்கு வரமிளகா ஒரு மூணு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். இந்த பொரியலுக்கு முழுக்க முழுக்க வரமிளகாவோட காரம் மட்டும்தான். எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் இது கூட இடித்து வச்ச ஒரு நாலு பல்லு பூண்டு இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இல்லைன்னா அடியில் பிடிச்சிடும். நல்லா இதை லேசாக கலர் மாறணும். அந்த பூண்டு நல்லா கலர் மாறினதும் ஒரு மீடியமான சைஸ் வெங்காயம் பொடியை சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப ஓவர் குக்காலாம் வதங்க வேண்டாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் வதக்கிக்கோங்க. நான் வீடியோ எடுக்கும்போது கரண்ட் கட் ஆனதுனால வீடியோட கிளாரிட்டி கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் இது கூட முருங்கைக்கீரை முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இதை வந்து நல்லா கை நிறைய எடுத்து இந்த மாதிரி இலையை கிள்ள மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கீரையை நல்லா இந்த மாதிரி கையால் பிச்சு பிச்சு சேர்த்தோம் அப்படின்னா கீரை சட்டுன்னு வெந்து வரும். எக்கச்சக்கமான நன்மைகள் சொல்லியிருந்தேன் இல்லையா முருங்கைக்கீரையில். கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு முறையாவது இந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கணும். அது இல்லாமல் டைஜஷன் ப்ராப்ளம், பசி எடுக்காமல் இருக்குது அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டியாவது இந்த முருங்கைக்கீரையை ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. நல்லா பசியை தூண்டக்கூடிய முருங்கைக்கீரை. இப்போ இது கூட மஞ்சள் பொடியும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். எப்பயுமே முருங்கைக்கீரையில் உப்பு பார்த்து சேர்க்கணும். நம்ம முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டோம்னா அதிகமாக தெரியும். ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறீங்கன்னா அரை உப்பாக சேருங்க. அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை வெந்த பிறகு கூட சேர்க்கலாம். நெக்ஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் கொடுத்த பிறகு இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். முருங்கைக்கீரை வேக வைக்கிறது ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நிறம் மாறக்கூடாது. அந்த பச்சை நிறம் மாறாமல் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இளங்கீரையாக இருந்தால் ஒரு பன்னிரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம இதில் லைட்டாக தண்ணியை தெளித்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கணும். சரியான பதத்தில் முருங்கைக்கீரையை வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா தான் கசப்பாகாமல் இருக்கும். ஓவர் குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கசப்பாயிரும். சரியாக ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இதை மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். மொத்தம் பத்து நிமிஷம் நம்ம குக் பண்ணியிருக்கோம் கீரையை. கீரை இந்த நேரம் இருக்கட்டும், இதுக்கும் மேலே ஒரு பழுப்பு பச்சை நிறமாக மாறக்கூடாது. இந்த நிறம் இருந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கசப்பு தட்டாகவும் இருக்கும். லாஸ்ட்டு ரெண்டு நிமிஷத்தில் துருவுன தேங்காய் கொஞ்சமாகவும் பொடிச்சு வச்ச வேர்க்கடலை இதை ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நான் எடுத்த கீரையோட அளவுக்கு ரெண்டு பத்தை தேங்காய் துருவலும் ஒரு கையளவுக்கு வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். கடைசி ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கணும் அப்படின்னா ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.